வாங்க சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் நேற்று வச்சு பருப்பு ரசம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். தயிர் தொட்டுக்க ஊறுகாய் தயிர். அவ்வளோதான் நம்ம வீட்டில் லஞ்ச். வாங்க சாப்பிட்லாம். நேற்று வச்சு நெய் பருப்பு ரசம் எல்லாம் ஒன்றா சுண்டு வச்சுட்டோங்க. லஞ்ச் டைம் வாங்க சாப்பிட்லாம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? பூண்டு ஊறுகாய். யாருமே பழைய குழம்பு வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. சுடு பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோங்க, சுடு பண்ணி சாப்பிட்டுக்குவேன். ரசம் பருப்பு ஒன்றா ஊற்றி சுண்டு வச்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. பருப்பெல்லாம் சுடு பண்ணி சாப்பிட்டதுக்கு மறுநாள் சாப்பிட்டது சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். கெட்டெல்லாம் போகாது. நல்லா கொதிக்க வச்சுருங்க, கெடவே கெடாதுங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன். ஆனால் எங்கள் பொண்ணு வேணாம் சொல்லி சாப்பிட சொல்லுவாங்க, நான் சாப்பிட்ருவேங்க. எங்கள் பொண்ணு சாப்பிடக்கூடாதும்மா சாப்பிடாதம்மா அப்படிம்பாங்க. நான் நல்லா சாப்பிட்ருவேங்க. பழசாக தாங்க டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோம், இதுக்காக சம்பாதிக்கிறோம். ஒன்று வேஸ்ட் பண்ணி கீழே கொட்டலாங்களா?
But
One
I think that.
I think.
எத்தனை பேருக்கு பழைய குழம்பு பிடிக்கும், பழைய குழம்பு சாப்பிடுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிடுவோம். புதுசாக எங்கள் சேனலுக்கு வரீங்கன்னா உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Amma family 2 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லை கிளிக் பண்ணிட்டிங்கன்னா பெல்லு ஹால்னு இருக்கும். ஹால்னு கொடுத்துட்டிங்கன்னா தொடர்ந்து எங்கள் சேனல் நீங்கள் எப்போ வேணாலும் உங்கள் சேனல் நீங்கள் பார்க்கலாம், உங்கள் செல்லில் பார்க்கலாம். மறக்காமல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு சண்டே, நாளைக்கு லீவு தான் கம்மி. நேற்று நான் வேலைக்கு போய் இன்றைக்கி வேலைக்கு வந்திருக்கேங்க. நாளைக்கு லீவு. தயிர் ஊற்றி சாப்பிட்லாம். ஒரு வாரம் ஆகிப்போச்சுங்க தயிர் ஊற்றி சாப்பிட்டு. மழை போட்டதும் தயிர் ஊற்றி சாப்பிடவே இல்லை. இன்றைக்கி தயிர் ஊற்றி சாப்பிட்டு நீங்கள் எனக்காக ஒரு ட்ரை ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம எந்த பொருளும் வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிட்ணும். இந்த பொருளுக்கு ஒவ்வொரு வாய் சாப்பாட்டுக்கு எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அதை நினச்சி பார்த்துட்டு நம்ம நடந்துக்கிடுங்க. போட்டுக்கலாம் சால்ட்டு, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் போய் சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிட்றோம். வீடியோ பிடிச்சா கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்ததே பார்க்கலாம். பாய்.